அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் தெய்வ சக்தியை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம அதை எப்படி உணரணும் அப்படின்னா அதற்கு சில அறிகுறிகள் சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்மீக ரீதியாக நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் ஒரு சில அறிகுறிகள் இருந்தால் தெய்வம் இருக்குது அப்படின்னும், அதே போல் சில அறிகுறிகள் இருந்தால் தெய்வம் இல்லை அப்படின்னும் ஒரு சிலது சொல்கிறாங்க. இது நம்ம காலகாலமாக பார்த்துட்டு வர்றது தான். நம்ம முன்னோர்கள்லாம், நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கள்லாம், ஒரு பாட்டி இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அதெல்லாம் பார்க்கவும் நேரம் இல்லை, அது தெரியறதில்ல. அப்படி ஒரு சில விஷயங்கள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படின்னும், ஒரு சில விஷயங்கள் இப்படி மாறி நடந்தால் அந்த வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வராகி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எதிர்மறையாக எனக்கு யாராவது ஏதாவது தவறு நினைப்பாங்களோ, கெடுதல் நினைப்பாங்களோ அப்படின்லாம் தோணுதா? வீட்டில் உங்களுக்கு எதிர்மறையாக வந்து பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான விஷயமெல்லாம் இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது நாம் ஒரு வீட்டில் வசிக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு சின்ன சின்ன அறிகுறிகள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதே போல் சின்ன சின்ன அறிகுறிகள் தெய்வம் இல்லை அப்படிங்கிறதுக்கும் நம்ம நமக்கு உணர்த்தும் வகையில் இருக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறிகுறிகள்லாம் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடானது இருள் சூழ் சூழ்ந்ததை போல் ஒரு காட்சி கொடுக்குங்க. ஒரு சிலருடைய வீட்டில் உள்ளே போய் பூந்தாலே கலகலப்பே இருக்காது. ஏதோ ஒன்று குறையுது, நம்மளால் அது என்னன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அந்த வீட்டில் ஒரு இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கும், ஏதோ ஒன்று குறையுது, ஒரு அமைதி நிலவுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு நல்ல ஒரு நடமாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம மனதில் தினமும் விளக்கு ஏற்ற வேண்டுமா என்னும் எண்ண ஓட்டம் ஏற்படும். பூஜை பாத்திரங்களை எவ்வளவுதான் நாம் சுத்தமாக கழுவினாலும் ரெண்டு நாளுக்குள்ள மங்களாக அது மாறிடும் அப்படின்னு, நிறம் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து தெய்வ சக்தி நம்ம வீட்டில் நிறைந்து இல்லை அப்படிங்கிறது அது ஒரு அறிகுறியாக சொல்கிறாங்க. அதே போல் தினமும் உணவுப் பொருட்கள் அதிகமாக வீணாகக்கூடிய தன்மை ஏற்பட்டால் தெய்வீகத்தன்மை இல்லை அப்படிங்கிறத உணரலாம் என்று சொல்லுவாங்க. இதுக்கு தான் நம்ம வீட்டில் நம்ம அம்மா அப்பாலாம் வந்து சாதத்தை வந்து வீண் பண்ணாத, கீழே கொட்டாதீங்க, குழம்பு வந்து கீழே கொட்டாதீங்க, தண்ணியை அதிகமாக செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தண்ணி எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அதிகமாக செலவு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் நல்லது இல்லை, கையில் நமக்கு பணம் நிற்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு அறிகுறியாகத்தான் சொல்கிறாங்க. அதனால் உணவுப் பொருட்களை கட்டாயமாக நாம் வந்து வீணாக செலவு பண்ணக்கூடாது. அதே போல் தண்ணீர் குழாய், மின்சார பொருட்கள் அடிக்கடி பழுதடையும். இதுவும் நம்ம வீட்டில் நல்லதுக்கான அறிகுறி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் தெய்வம் இல்லையா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் திடீரென ஒரு சத்தம் நமக்கு வர்றது, ஒரு ஒரு மனதில் ஒரு குழப்பம் வர்றது, அழுக வர்றது, இது மாதிரி என்னதான் கஷ்டம் இருந்தாலும் தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கும்போது அதை நம்ம தேர்த்தி வந்துடுவோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள்லேருந்து நம்மளால் மீண்டே வர முடியாது, நம்மளை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் தெய்வம் நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. விபூதி, எலுமிச்சை, வேப்பிலை, பூக்கள் இதெல்லாம் நல்ல நறுமணங்கள் நம்ம வீட்டில் வர்றதுக்கானதாக சொல்லுவாங்க. பூஜைக்கு பயன்படுத்திய எலுமிச்சம்பழம் காய்ந்து போகலாம், ஆனால் அழுகி போகக்கூடாது. இது நாம் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். சாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் ஒரு வாரம் ஆனாலும் பொலிவாக இருக்கும். நல்ல செயல்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் நம்ம மனதில் தோன்றும். இதே போல் ஆன்மீகத்தில் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களும் இருக்குங்க. அதாவது பெண்கள் கோலம் போடும்போது தெற்கு திசையை பார்த்த மாதிரி கோலம் போடக்கூடாது. திருமணங்கள் ஆன பெண்கள் திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டும்தான் மெட்டி அணிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மூன்று விரல்களில் மெட்டி அணியக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் உக்கிரமான தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு செல்லக்கூடாது. பெண்கள் கிழக்கு திசை பார்த்த மாதிரி குங்குமத்தை வைக்க வைக்கக்கூடாது. அமாவாசை, தேவசம் போன்ற நாட்களில் பெண்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுறதை தவிர்க்கணும். அப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு தினந்தோறும் சொல்லிக்கிட்டே தாங்க இருக்காங்க. அதே போல் திருமணமான பெண்கள் மஞ்சள் கயிற்றில் மட்டுமே மாங்கல்யத்தை கோர்த்து போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கோவில்களில் கொடுக்கக்கூடிய துளசியை அணிய வேண்டாம். அதே ப அதாவது கோவில்களில் கொடுக்கக்கூடிய துளசியை பெண்கள் தலையில் வைக்கக்கூடாது, அதுதான் அணிய வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதே போல் பெண்கள் முந்தானையை தொங்க விட்டுட்டு நடக்கக்கூடாது. இதெல்லாமே ஒரு எதிர்மறையான விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறதால இதெல்லாம் நீங்களும் இந்த பழக்கம்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் அந்த அதையெல்லாம் தவிர்த்துருங்க. தலைக்கு குளிக்கும்போது பெண்கள் சிறிது மஞ்சளை முகத்தில் பூசி குளிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ நாட்களில் பாவக்காயை சமைக்கக்கூடாதுங்க. அப்படி செய்தால் கண்டிப்பாக அது நல்லதுக்கான அறிகுறி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாவக்காய் அப்படிங்கிறது அது ஒரு ஒரு உணவு தானே, இதில் போய் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வந்து எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் நாம் அப்படி அந்த நம்ம வீட்டில் சமைக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு எதிர்மறையானதாக, ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடியதாக இருக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இப்படியெல்லாம் நடக்கும். மேலும் உங்கள் வீட்டில் கடவுளினுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான விஷயமெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லி இருக்கும். உங்கள் வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னா அந்த பல்லி சத்தம் போடுது அப்படின்னா அது தெய்வத்தினுடைய ஒரு ஒரு தெய்வம் ஏதோ நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட சொல்ல வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே அந்த பல்லி சத்தம் போடாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நல்ல வாசனையான தூபங்களை எரிக்கவும், குறிப்பாக சாம்பிராணி போன்றவற்றை தொடர்ந்து எரிக்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. மேலும் தினம் தினம் நாம் தியானம் மற்றும் யோகா செய்கிறது நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகளை அகற்றுவதற்கு ஆன்மீக பரியா பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் கோமியம் கிடைத்தா அதை தெளிக்கலாம் அல்லது மஞ்சள் கலந்த நீரை தெளிக்கலாம். உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தால் அதை தினமும் ப பராமரிக்கலாம். இது வீட்டிற்கு மிகவும் நல்ல அதிர்வலைகளை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் செடிகள், கொடிகள் அல்லது மரங்களை நட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மரங்கள் வேகமாக செழித்து வளர்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் செ மரம் செடியெல்லாம் வைக்கிறீங்க, ரொம்ப ஆசை ஆசையாக வைக்கிறீங்க, ஆனால் அது அடிக்கடி அடிக்கடி காய்ந்து சருகாயிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால் நீங்கள் கவனிக்கணும். அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, இந்த செடியை ஏன் என்னால் வளர்த்த முடியல, இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு குழம்புனீங்கன்னா அதையும் மாற்றிக்கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் பூஜை அறை இருக்குது அப்படின்னா அந்த பூஜை அறை சரியான திசையில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுங்க. தினமும் விளக்கேற்றி தூப தீபம் காட்டி மந்திரம் உச்சரித்து தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் நாம் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா அதை மேம்படுத்தக்கூடிய சில வழிகள் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டில் நல்ல அதிர்வுகளை உருவாக்க சில எளிய வழிமுறைகள்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதை கடைப்பிடிக்கும் போது நிச்சயமாக நம்ம வீடுகளில் நல்ல ஒரு மாற்றங்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறதால இவையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களாக சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு இன்னும் இந்த மாதிரி தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி ஒரு நல்ல சம்பவம் அல்லது இந்த மாதிரி ஒரு கெட்ட சம்பவம், எதிர்மறையான விஷயங்களெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த மேலும் நம்மளுடைய சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்குது. கண்டிப்பாக சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இன்னும் ஆன்மீகத்தில் நிறைய தகவல்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி விவோஸ்.